ஜுன் 2ஆம் தேதி
பள்ளிகள் திறக்கப்படும் என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அறிவித்திருக்கிறார்.
என்ன அது, மறுபடியும் ஸ்கூலுக்கு போகணுமா?
ஹை ஸ்கூலா? சத்திய சோதனை.
நிச்சயமா சொல்றேன், இது நமக்கு வழக்கமான ஸ்கூல் மாதிரி இல்லையா? என்ன சொன்னாலும் சரி, கிளாஸ்னாலே செம்ம கடியா இருக்கும்.
இப்படியே கிளாஸஸ் ஸ்கிப் பண்ண முடியாது.
படிக்கிறதுக்கு பயந்து ஓடுற ஒரே ஆள் நீயா தான் இருப்ப.
நமக்கு இது ஒண்ணுதான் ஆகாது. இவனெல்லாம் நான் ரொம்ப வாரி இருக்கனே.
என்னோட கமாண்ட்ல இருக்கிற வரை ஒழுங்கா படிக்கணும். எல்லாத்துக்கும் மேல ஆர்டர்ஸ் ஒழுங்கா மதிச்சு நடக்கணும். ஒரு குரல் மட்டும் எனக்கு இன்னும் கேட்கவே இல்ல.
ஃபர்ஸ்ட் ரெண்டு லைன் தான் காதுல விழுந்தது, அதுக்கப்புறம் எதுவுமே கேட்க மாட்டேங்குது. நான் கொஞ்சம் படிப்புல வீக்கு தான் சார். வர்ற காண்டு கார்மெண்ட்ல விட்டு அவன் வாயில ட்ரில் பண்ண.
தயவு செஞ்சு வெளியே கூட்டிட்டு போயிடுங்க,
எனக்கு இது பிடிக்கல.
வேற வழியே இல்ல.